திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்த வருடத்திற்கான ஹஜ் யாத்திரை ஆரம்பிக்க இருக்கிறது. வருகிற ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்தியாவின் பதினாறு மாநிலங்களிலிருந்து பலரும் இந்த யாத்திரையில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். கடந்த ஆண்டிலே சவுதி அரேபியாவிற்கு இந்த பயணத்திற்காக புறப்பட்டு சென்ற ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் யாத்ரீகர்களில் சுமார் ஆயிரம் பேர் அங்குள்ள வெப்பத்தின் தாக்கத்தினால் உயிரிழந்து போனார்கள் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கிற சூழ்நிலையிலே தற்போதும் அப்படிப்பட்ட ஆபத்துகள் நேரிடாதபடி காக்கப்படுவதற்காக பல முயற்சிகளை அரசாங்கம் எடுத்து வருகிறது. ஆயினும் இந்த ஹஜ் யாத்ரீகர்கள் ஒவ்வொருவரும் தேவனுடைய மெய்யான ஈவை கண்டுகொள்ளும்படியாக அவருடைய மனக்கண்கள் திறக்கப்பட மட்டுமல்ல, இப்படிப்பட்ட ஹஜ் யாத்ரீகைகளில் நடைபெறுகிற மரணங்கள் தடுக்கப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட, ஜனங்களுடைய சேமத்திற்காக ஜெபிக்க இருக்கிறோம். இதை குறித்த செய்தியை நான் வாசிக்க விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஹஜ் யாத்திரை தொடங்க உள்ளது. நாட்டின் பதினாறு மாநிலங்களை சேர்ந்த ஹஜ் யாத்ரீகர்கள் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயணத்திற்காக புறப்பட உள்ளனர். இந்த நேரத்தில் ஹஜ் யாத்ரீகர்களை எந்த ஒரு பிரச்சனையிலிருந்தும் பாதுகாக்க அனைத்து சாத்தியமான ஏற்பாடுகளும் செய்யப்படுகின்றன. ஆனால் இந்த நேரத்தில் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவால் சவுதி அரேபியாவின் வெப்பம். கடந்த ஆண்டு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் யாத்ரீகர்கள் ஹஜ் யாத்திரை சென்றனர். அதில் ஆயிரம் பேர் வெப்பத்தால் இறந்தனர். ஆனால் ஹஜ் யாத்திரையின் போது ஒவ்வொரு ஆண்டும் அதிக எண்ணிக்கையிலான யாத்ரீகர்கள் இறக்கிறார்கள் என்பது வேதனையான ஒரு காரியம். சவுதி அரேபியா ஒரு வளைகுடா நாடு. அங்கு சாதாரண நாட்களில் கூட வெப்பநிலை அதிகமாக இருக்கும். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக மாறிவரும் சூழலில் விளைவு ஹஜ் யாத்திரையிலும் காணப்படுகிறது. கடந்த ஆண்டு சவுதியில் வெப்பநிலை ஐம்பது டிகிரி வரை பதிவானது. புவி வெப்பமயமாதல் வளைகுடா நாடுகளை பாதிக்கிறது. எனவே இங்கு வெப்பநிலை அதிகரித்து வருகிறது. அதே நேரத்தில் மழையும் பெய்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் இருந்து இந்த யாத்ரீகர்கள் பாதுகாக்கப்பட இந்த நாளிலும் இதற்காக கருத்தாக ஜெபிக்க இருக்கிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் ஆண்டவரே காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உலகமெங்கிலும் இருக்கிற ஜனங்கள் சவுதி அரேபியாவை நோக்கி ஆண்டுதோறும் இந்த ஹஜ் யாத்திரையை மேற்கொள்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. ஆண்டவரே, கடந்த ஆண்டிலும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர் இங்கு கடந்து சென்ற அதே சூழ்நிலையில் வெப்பத்தின் அதிகமான தாக்குதலினாலே ஆயிரம் பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவரே தகப்பனே, என் ஜனங்கள் ஆண்டவரே அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள் என்று சொல்லுகிற வார்த்தையின்படியே அறியாமையினாலே மனக்கண்கள் குருடாட்டம் பண்ணப்பட்டிருக்கிற என் ஜனங்கள் மெய் தேவனை அறிந்து கொள்ளும்படி அவருடைய மனக்கண்கள் திறக்கப்பட ஜெபிக்கிறோம். தகப்பனே, என் ஜனங்களுக்காக நீர் பரிதபியாமல் இருப்பீரோ ஆண்டவரே. தகப்பனே, இந்த ஆண்டிலும் இப்படிப்பட்ட மரணங்கள் தடுக்கப்பட ஜனங்களுடைய சேமத்திற்காக ஜெபிக்கிறோம். தகப்பனே ஸ்தோத்திரம் அப்பா. அரசாங்கம் எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் இயற்கை உம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது ஆண்டவரே. தகப்பனே, மனமிறங்கி இந்த ஜனங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்பட ஜெபிக்கிறோம். தேவரீர் தாமே இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து எங்கள் ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியும் பேர் பேராக தொட்டு ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.